ஸோ முதல் thanks வந்து கோகுல் அண்ணாக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷமாக சங்கரோட உடல்நிலை அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நடுவில் அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரோபோ நீ தான் இந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி சொல்லி கூப்பிட்டு அண்ணன் வந்து நம்பிக்கையோட வாய்ப்பு கொடுத்தாரு. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை சங்கர் காப்பாற்றிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். Thank you Gokul அண்ணா. எவ்வளோ thanks சொன்னாலும் அதுக்கு இணையே இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர் கணேஷ் சாருக்கு சொல்லணும். ஏன்னா ஒரு இயக்குனராக சங்கர் மேலே இருக்கிற அன்புனால கோகுல் அண்ணா வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ஆனால் சார் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டு வேண்டாம், வேற ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த வெற்றி மேடையில் ரோபோவை பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை நான் இந்த இடத்துல நின்று thanks சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. ஸோ தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி கூட நடித்த பாலாஜி சார், அப்புறம் அகல்யா, அப்புறம் இன்னும் நிறைய இணை நடிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks வந்து சத்யராஜ் சார். ஏன்னா அவர் லெஜெண்டரி ஆக்டர். அவர் அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுனால தான் ரோபோ வந்து பயங்கரமாக கலாய்ச்சி ஃபஸ்ட் ஹாஃபில் எல்லாரும் அதான் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் சத்யராஜ் சாரும் ரோபோவும் தான் நிறைய ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு. ஸோ அந்த அழகான ஸ்பேஸை வந்து சத்யராஜ் சார் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு ரோபோவோட அந்த கேரக்டர் பேசப்படுது. ஸோ அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி நிறைய நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த நிகழ்வை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. ஸோ அதற்காக எவ்வளோ பேர் எவ்வளோ நேரம் எங்களுக்காக கொடுத்து இருந்திருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படம் இந்த சக்ஸஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ ரோபோ சார்பாகவும் எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. குறிப்பாக வந்து ஃபேமிலி ஃபேமிலி அந்த படம் வந்து போய் பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. என்னோடய ஃபேமிலியில் வந்து படம் பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து இந்த படம் வந்து எந்த ஒரு அடிதடி எதுவுமே இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக சென்டிமெண்ட்டு, காமெடி, எமோஷன்ஸ் எல்லா விதமாகவும் இந்த படம் வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க, நல்ல படம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து கோகுல் சார் வந்து பற்றி சொல்லி ஆகணும். அவர் வந்து இந்த படம் நிச்சயமாக வந்து ஒரு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ நான் போட்டுருவேன். ஏன்னா இந்த படம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒரு ஒரு வெற்றி கொடுத்தாகணும், இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக ரொம்ப ஒர்க் பண்ணார். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போயிட்டு அவரே உட்காந்து, அதாவது சிஜியாக இருக்கட்டும் இல்லை வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அவர் போய் அவ்வளோ டெடிக்கேட்டடாக உட்காந்து ஒர்க் பண்ணி இந்த படம் வந்து இப்படி ஒரு மாற்றிருக்காரு. அவர் வந்து இந்த படம் வந்து சொன்னது என்னென்னா, இது வந்து ஒரு ஹோப் கொடுக்குது இந்த படம், அதுதான் ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்தே ஆகணும் அப்படின்றது சொல்லியிருந்தார். அதே மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை பற்றின கதை அப்படின்றது இருக்குல்ல, அதுவே வந்து எனக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. என்னென்னா, ரொம்ப ரேராக தான் வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வந்து சினிமாவில் வந்து பேசப்படுது. அதில் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை பற்றி வருதுல்ல, அதுவே வந்து ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்தது. பாலாஜி அவரை பற்றி சொல்லணும்னா அவருக்கு ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் விஷயமா நிறையா வந்து ஒரு பேசப்பட்டார் இந்த படத்தில். அதே மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இதில் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தார் எல்லாருக்குமே. சத்யராஜ் சார்லேருந்து எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து நிறையா அவங்க அவர் வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்து அது ஒரு படத்தில் வந்து அவர் பண்ணுறாரு அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அவர் என்கிட்ட சொல்லும் போதும் என்ன சொல்லுவார்னா, இல்லைடா நல்லா அவங்களுக்குலாம் ஸ்பேஸ் கொடுத்துடணும், நம்ம நம்ம வந்து நம்ம அதிகமாக பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து அவர் சொல்லிகிட்டே இருப்பார். கரெக்டாக அது வந்து இது ஒர்க்காக இருந்தது. ஐஸ்வரி கணேஷ் சார் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டார், என்னென்னா படம் நல்லா வந்திருக்காப்பா அப்படின்னாரு. சார் நல்லா வந்திருக்கு அப்படின்னா அவ்வளோதான், அப்படி வேறு எதுவுமே அவர் கேட்கவே இல்லை இந்த படம் விஷயமா. ஃபைனலாக வந்து படம் பார்ப்பார், அவ்வளோதான். நடுவில் எந்த விதமாகவும் வந்து இது கிடையாது. இந்த கடைசியாக ஒரு படம் பார்க்குறது மட்டும்தான் வந்து இருக்கும் இந்த படத்தில். அது பார்த்துட்டு அவர் பாசிட்டிவாக வந்து சொன்னது ரொம்ப சந்தோஷம். என் என் கூட ஒர்க் பண்ண ஆம்ப்ரூஸ்க்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப டெடிக்கேட்டடாக இந்த படம் ஒர்க் பண்ணியிருந்தான். அவன் associate editor. Sathyaraj sir clap வந்தது, பயங்கர ஹாப்பி. அது இன்டர்வல் பிளாக் வந்து தெரிஞ்சது, இந்த மாதிரி வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சது. அது கரெக்டாக நடந்தது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.